அதிமுக தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி போயிட்டு இருக்கு? அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொன்னீங்களே, அதை மையமாக வச்சதும் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையே போக போகுது அப்படின்னு தேமுதிக சார்பில் சொல்லிட்டாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு தானே ஈஸியாக தூக்கி கொடுத்துருங்களே அப்படின்னு சொன்னா, அதிமுக bjp கூட்டணி உருவாக்கும் போது annamalai அவர்களை தமிழ் மாநில bjp தலைவர் பதவியிலிருந்து எடுத்துட்டு அவருக்கு ஒரு தேசிய பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டு அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க. அந்த ஒரு தேசிய பொறுப்பு அப்படிங்கிறது ஒரு வேளை admk சார்பில் கொடுக்கப்படுறதா சொன்ன ராஜ்யசபா சீட்டாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அந்த தேசிய பொறுப்பு எம்பி சீட்டை மையமாக வச்சு போகுது அப்படின்னு பார்த்தா அந்த எம்பி சீட்டை bjp அவர்களுக்கு தருவாங்களாம், இல்லை தேமுதிக அவர்களுக்கு தருவாங்களாம்? இந்த சிக்கலால் தான் இப்போ அதிமுக கூட்டணி மாட்டியிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கிறது அதிமுக கூட்டணி இல்லை திமுக எதிர் கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். திமுக வீழ்த்துறது மட்டுமே குறிக்கோளாக போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக தேமுதிகவோட ஓட்டு கண்டிப்பாக வேணும். அப்படி வேணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த எம்பி சீட் விஜயகாந்த் அவர்கள் மறைஞ்சதுக்கப்புறம் அவரை கௌரவிக்கிறதுக்காகவே அந்த ஒரு எம்பி சீட் வேணும் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக சார்பில் கேட்கறது நியாயம்தான். ஒருவேளை admk bjp கூட்டணியில் ஒரு சில நிபந்தனைகள் வைக்கப்பட்டதா சொல்லுச்சு. அந்த நிபந்தனைகளில் இந்த சீட்டு எங்களுக்கு தரணும் அப்படின்னு bjp சொன்னால் அதுவும் ஒரு நியாயம்தான். நியாய அநியாயத்தால விட்டுட்டு அந்த அரசியல் வட்டாரத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த எம்பி சீட் annamalai அவர்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த எம்பி சீட் யாருக்காக பேசப்பட்டது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கூட்டணி அமைக்கும் போது தேமுதிகவுக்கு தான் பேசப்பட்டது. இப்போ திடீர்னு அந்த தேசிய பொறுப்பை தூக்கி bjp அவர்களுக்கு கொடுத்துட்டான். தேமுதிக இப்போ என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்க. அந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி விலகினா கூட பரவாயில்ல, அவங்க அடுத்து போக போகிற கூட்டணி ஒருவேளை டிவிகேவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இந்த சூழ்நிலையில் அதிமுகவோட முடிவு என்னவா இருக்கும்? ஒருவேளை bjpக்கு கொடுத்தா தேமுதிக admk கூட்டணியிலிருந்து மட்டுமில்ல என்டிஏ கூட்டணியிலிருந்து கூட வெளியே போயிடுவாங்க. இல்லை தேமுதிகவுக்கு கொடுத்தா bjpயோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? இந்த இடத்துல அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் இருக்குது. அமித்ஷா அவர்களுக்கு டிஎம்கேவை தமிழ்நாட்டிலேருந்து தூக்கணும் அப்படிங்கிறது ஒரே முடிவு. அதுக்காக அவர் எந்த கூட்டணிக்கு வேணாலும் போவார், எந்த வியூகம் வேணாலும் வகுப்பார். அதை வச்சு பார்க்கும்போது annamalai அவர்களை சமரசம் பண்ணிட்டு அந்த எம்பி சீட் தேமுதிகவுக்கு கொடுத்து அதிமுக bjp கூட்டணியில் தேமுதிகவை கொண்டு வந்து சேர்த்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இப்போ அதிமுக கூட்டணி எங்களோட இலக்கு திமுகவை ஆட்சியிலேருந்து தூக்கணும், அந்த இடத்துக்கு நாங்கள் வரணும், அதுக்காக என்ன வேணால் பண்ணுவோம் அப்படின்னு செயல்பட்டு இருக்கும்போது அவங்க எதை வேணாலும் சமரசம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் தோணுது. அப்படி பார்க்கும்போது வரப்போகிற எலெக்ஷனில் அதிமுக, bjp இன்னும் சில வலுவான கட்சிகள் பாமகவோட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. பாமகவும் இப்போ admk கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த சூழ்நிலையில தேமுதிகவும் இப்போ அதிமுக கூட்டணிக்கு வந்துட்டால் admk bjp கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கும். இன்னும் அதிமுக கூட்டணி நாம் தமிழர் கட்சி மாதிரி இன்னும் ஒரு சில கட்சிகள் கூட பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அதிமுக கூட்டணி கூட இன்னொரு சில கட்சிகள் சேரும். ஆனால் சோசியல் மீடியாவில் ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க, இப்போ டிவிகேவும் ஏடிஎம்கேவும் சேர்றதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் வெறும் உருட்டுக்கள் தான், அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு வேளை நடந்தால் admk bjp கூட்டணியில bjp கொள்கை எதிரி அப்படின்னு முதல் மாநாட்டில் விஜய் அவர்கள் சொன்னதே பொய்யாயிரும். அதனால் விஜய் அவர்கள் என்ன பண்ணனாலும் அதிமுக கூட்டணியில் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது மாதிரி அதிமுக டிவிகே கூட்டணி உருவாயிருச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக வந்து பிரசாந்த் கிஷோர் எவ்வளவு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னா, எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் இந்த கூட்டணிக்கான வாய்ப்பே கிடையாது. வரப்போற எலெக்ஷன்ல அதிமுக கூட்டணி திமுக கூட்டணியை வீழ்த்துமா? டிவிகேவோட கூட்டணி இரண்டு கூட்டணிகளை விட கையோங்கி நிற்குமா? உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. இது உங்கள் KadaisiTheekuchii.